வணக்கம். நேரமும் காலமும் எல்லாத்தையும் மாத்திரும். ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது அதை ஃபேஸ் பண்ண முடியாம, என்ன பண்றதுன்னு தெரியாம அழுது துடிச்சு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்போம். லைஃப்லயே இதுதான் ரொம்ப பெரிய ப்ராப்ளம்னு நினைச்சிருப்போம். That may be rejections or cheating in relationships, commit பண்ணதை முடிக்க முடியல அப்படிங்கிற ரெக்ரெட் ஆர் ஃபினான்சியல் ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி என்ன வேணும்னாலும் இருக்கலாம். ஒரு காலத்துக்கு அப்புறம் அதுக்கு நாம ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருப்போம். இல்லைன்னா அதை பத்தின ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து தானாவே அது நமக்கு பழகி போயிருக்கும். அகைன் வேற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும். அப்பவும் இதே மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். அந்த செகண்ட் நமக்கு தோணாது இதை நம்மளால டீல் பண்ணிட முடியும்னு. ஆனாலும் ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷனுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட டைம் செகண்ட் சுச்சுவேஷனுக்கு எடுத்துக்க மாட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாவே அதை டீல் பண்ணிடுவோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை இல்ல ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண அதை போல்டா டீல் பண்ற கெப்பாசிட்டி நமக்கு தானாவே வந்துடும். ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணாம சொல்யூஷன்ஸை ஃபைண்ட் பண்ண முடியாதுங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு கிடைக்கும். காலமும் நேரமும் எல்லாத்தையுமே சரி பண்ணிரும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்குள்ள வந்துரும். அப்புறம் என்ன, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். தைரியமா சந்தோஷமா இருங்க. Good luck.